முறை பிசாசு என்ன சொல்லுவான்னா, 86 வயசுல ஆமே நம்ம என்ன நினைப்போம், அவ்வளோதான் நம்ம லைஃப்ல இஸ்மவேல் தான் நம்ம லைஃப். யார் நம்ம லைஃபு? இஸ்மவேல். இந்த இஸ்மவேல் பிறந்த உடனே அவங்க குடும்பத்துல சமாதானமே இல்லை. என்ன இல்லை சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் எது கொடுக்குறாரோ அதுல சமாதானம் இருக்கும். ஆமே. இஸ்மவேல்ன்ற ஒரு புள்ள ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஆகாருக்கும் ஒரு பெரிய தொல்லையாவே இருந்தாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. இந்த ஆபிரகாம் 86 வயசுல இஸ்மவேல் பிறந்த உடனே அவருக்குள்ள ஒரு எண்ணம் என்ன வந்துருச்சுன்னா, இதுதான் நம்ம லைஃபு. ஆமே. நீங்க நம்ம நினைக்கிறோம் பாருங்க, இதுதான் என் லைஃப், இப்படியே நான் சம்பாதிச்சுட்டு கடன்லயே இருந்துட்டு செத்து போயிட போறேன், இப்படியே வாழ்ந்துட்டு இதே வியாதியில நான் சாக போறேன், இதே மாதிரி இருந்துட்டு இதே இஸ்மவேலோடயே நான் இருக்க போறேன் அப்படி நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க. ஆபிரகாமை போல ஆண்டவர் திரும்ப ஒரு வயசு வரும்போது நம்ம கிட்ட வந்து பேசுகிறவரா இருக்கிறாரு. நீ அந்த எல்லைக்குள்ள இருந்தாலும் நான் உன்னை வேற ஒரு எல்லைக்குள்ள உன்னை கொண்டு போகிற தேவனா இருக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. நீ இஸ்மவேல் தான் உன் லைஃப்ல பர்மனன்ட் நினைச்சிட்டு உட்காந்துருக்கிற.
ஹalleluya.
இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் பிஸ்னஸ், இதுதான் என் வருமானம், இதுதான் என் பிள்ளை, அவ்வளவுதான், இதோட என் வாழ்க்கை முடிய போகுது. இல்ல, கர்த்தர் உன்னை கொண்டு ஒரு காரியத்தை செய்யும்படியா பிளான் பண்ணி வச்சிருக்கிறார்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்க மட்டும் அல்லேலூயா.
ஹalleluya.
ஆண்டவர் நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆமே, நீ ஆகார் கிட்ட சேரு, இஸ்மவேலை பெத்துக்கோ, அல்லது சாராளுடைய பேச்சுக்கள் என்ன வேணா பண்ணு, நீ எந்த பழக்கத்துல வேணா இரு, எந்த சுபாவத்துல வேணா இரு, ஆனா நான் உன்னை கொண்டு ஒரு காரியத்தை நான் செய்யணும்னு நினைச்சதுனால நான் தொடர்ந்து வந்து உங்ககிட்ட பேசிட்டே இருப்பேன். அல்லேலூயா.
ஹalleluya.
ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறார். ஆபிரகாமே, நீ வந்து இஸ்மவேலை பெற்றுட்டல, அதனால என் நோக்கத்துக்கு நீ ஒழுங்கா இல்லை, அதனால நீ வேணாம், வேற ஒருத்தரை நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் பிளான் பண்ணாம என்ன கொண்டு, சாரால கொண்டு, ஆபிரகாமை கொண்டு தான் நான் ஈசாக்கு இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்தி அவன் மூலியமாய் ஒரு ஜாதிகளை நான் பெற்றெடுப்பேன் நான் முடிவு பண்ணியிருந்தேன்னா, ஆபிரகாமுடைய வீழ்ச்சியோ ஆபிரகாமுடைய பாவமோ ஆபிரகாமுடைய விழுதலோ எனக்கு ஒரு பிரச்சனை அல்ல.
ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹalleluya.
இன்னைக்கு பிசாசு நிறைய நேரத்துல சொல்லியிருப்பான், ஆண்டவருக்கு நீ கீழ்ப்படியல இல்ல, ஆண்டவருக்கு நீ காத்திருக்கல இல்ல, ஆண்டவருக்கு நீ கீழ்ப்படியாம இந்த காரியத்தை செஞ்சுட்டே இல்ல, இஸ்மவேலை பெற்றெடுத்துட்ட இல்ல, ஆகாரோடு கூட சேர்ந்துட்ட இல்ல, அவ்வளவுதான், ஆண்டவர் சொன்னதும் வாழ்க்கையில நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கர்த்தர் அவர் சொன்ன அந்த நாட்களில அந்த வருஷத்துல சாராள் மூலியமாய் அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஆபிரகாமை சந்திக்க வந்தா.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இஸ்மவேல்ல இருந்து ஒரு மறுரூபத்தை கர்த்தர் தருகிற வருஷத்துக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
உண்மையா விசுவாசிக்கிறீங்க? நீங்க வசனத்தை உண்மையா விசுவாசிக்கணும்.
ஆமென்.
இது என் வாழ்க்கையில நிரந்தரம் இல்ல ஆண்டவரே, இதே இஸ்மவேலோடு கூட போராடிட்டு இருக்க வேண்டியது என் நிலைமை இல்ல ஆண்டவரே. நீங்க 75 வயசுல எனக்கு என்ன சொன்னீங்களோ, நான் ரட்சிக்கப்படும் போது எனக்கு என்ன சொன்னீங்களோ, என்னை அழைக்கும் போது என்ன சொன்னீங்களோ, அதை நிச்சயமாய் நீர் நிறைவேற்றி முடித்தே தீருவீர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
பிசாசு நிறைய நேரத்துல நீ 86 வயசுல இடறிட்ட, அதனால அவ்வளவுதான், நான் சொன்னதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றவர் அல்ல. அவர் சொன்ன காலத்தில் அவர் வந்து பேசுகிறவராக இருக்கிறார். ஒரு சிலரோடு கூட பேசிட்டே இருப்பார். ஆமே, அவங்க அதை கேட்க மனசுலனாலும் பேசுவார். அல்லேலூயா. ஏன்னா அவங்க மேல ஒரு நோக்கம் இருக்குது, அவங்க மேல ஒரு அழைப்பு இருக்கிறது, அவங்க மேல ஒரு திட்டம் இருக்குது.
Amen. Amen. Amen.
அதனால அவங்க எவ்வளவு தூரமா ஓடினாலும் சரி, எந்த குழியில விழுந்திருந்தாலும் சரி, எந்த ஆகார் கிட்ட படிஞ்சிருந்தாலும் சரி, கர்த்தர் சொன்ன திட்டத்துக்கு நேராய் கர்த்தர் இழுத்து கொண்டு வருவதற்கு திரும்ப அவர்களுக்கு தரிசனமாகுகிறவராய் இருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் என் மேல வச்சிருக்கிறத கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார்.
Amen.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
எங்க வாலிப பிள்ளைங்கள்லாம் ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலிருந்து படிச்சுட்டு வராங்க. 19வது அதிகாரத்தை கிராஸ் பண்ணிட்டாங்க. 17வது அதிகாரத்தை அவங்களாம் தியானிச்சிருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் எப்போ நமக்கு ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறாரோ அப்ப நம்மளை ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடத்துவார். அதனால அவர் நம்மளை ஸ்ட்ரிக்டா நடத்துறதுனால, ஆண்டவரே கஷ்டமா இருக்குப்பா, போங்கப்பா, என்னப்பா ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க, ஜெபிக்க சொல்றீங்க, ஆலயத்துக்கு வர சொல்றீங்க. அல்லேலூயா. எப்ப பாரு எவ்வளோ நாள் தான் ஜெபிக்கிறது? ஆமாம், காலையும் ஜெபம் பண்ணணும், சாயந்தரமும் ஜெபம் பண்ணணும், டெய்லியும் பைபிள் படிச்சே ஆகணுமா, பரிசுத்தமா வாழ்ந்தே ஆகணுமா? ஒரு படம் பார்த்தா எவ்வளோ ஜாலியாக இருக்குது தெரியுமா? அல்லேலூயா. பிரசங்கம் கேட்கறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உட்காந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். அப்படி நம்ம மனசுல நினப்புல அப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் ஏன் இந்த கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வராருன்னா, உலகமே ஆச்சரியப்படுகிற திட்டத்துல கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
உங்க பேரை பெருமைப்படுத்துவதற்காக, உங்க எல்லைகளை விரிவாக்குவதற்காக, உங்க மூலியமாய் ராஜாக்களை தோன்ற பண்ணுவதற்காக கர்த்தர் ஒரு திட்டத்தை வச்சதுனாலதான் இன்னைக்கு உங்களை ஸ்டிக் பண்ணி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் எப்படியோ போடாடே, எப்படி போனா எனக்கு என்னடா அப்படின்னு விடுறவர் இல்லை ஆண்டவர். உங்க பிள்ளையை விடுவீங்களா அந்த மாதிரி? எப்படியோ போடா, விடமாட்டோம். என்ன பண்ணாலும் திருத்தி வீட்டுல கூட்டு வந்து.